எல்லாருக்கும் வணக்கம். இது நம்ம kaakaikutom. இன்னைக்கு என்னன்னு தெரியல, பூனாச்சி சாப்பிட்டுட்டு இன்னும் படுத்துக்கிட்டே இருக்கிறா சோபாலேயே. ஆ நெட்டி முறுக்கிதுப்பா. ஏன் பூனாச்சி எங்கேயும் போகாம படுத்துட்டே இருக்கிற? உண்டை கலப்பா இருக்கிறீங்களா நீங்க? ஆ கண்ணை கூட திறக்க முடியல தூரனால ரெஸ்ட் எடுக்கிறாங்க. காக்கா வடை தூக்குற கதையை நீங்கள் கதையில தான் கேட்டிருப்பீங்க. எங்கள் ஊரில் பார்த்தீங்களா நடக்குது. வடை போண்டா நாங்கள் வந்து மிச்சம் ஆயிடுச்சுன்னு எடுத்து வச்சுருக்கோம் காக்காவுக்கு. காக்கா வந்து வடையை தூக்கிட்டு போகிறதுக்கு வந்து வெயிட் பண்ணிட்டுருக்காங்க. ஒருத்தர் வடையை எடுக்க உட்காந்துட்டு இருக்காங்க, மேலே ஒருத்தர் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. எடுத்துகிட்டு போங்க, எடுத்துகிட்டு போங்க, நான் வீடியோ தான் எடுக்கிறேன், நீங்கள் எடுத்துகிட்டு போங்க, ஒன்றும் தொந்தரவு இல்லை. இப்போ வந்துட்டாங்க, ஒருத்தருக்கு ரெண்டு பேர் வந்துட்டாங்க வடையை தூக்கிறதுக்கு. பூனாச்சிக்கு கொஞ்சம் சாதம் போட்டேன், அதுக்கப்புறம் காக்காவுக்கு கொஞ்சம் சாதம் வச்சேன். சாதமும் சாப்பிட்றாங்க, போண்டாவையும் எடுத்து சாப்பிட்றாங்க. பரவாயில்ல. டெய்லியுமே காக்காவுக்கு சாதம் வைக்கிறதுங்கிறது ரொம்ப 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 நல்லதுங்க. அதுவும் சுடு சாதம் வைக்கணும், எப்பவும் பழசு வைக்கக்கூடாது சா காக்காங்களுக்கு மட்டும். இன்றைக்கி வந்து வாழைப்பூ வெட்டிட்டு போய் வாழைப்பூ சாதம் செய்யறதுக்கு ரெடி பண்ணலான்ட்டு இருக்கேன். அதுக்கு அயனாரை வெட்டுறானா என்ன போய் வெட்ட சொல்றியாக்காங்கிறான் அவன் வர.
இங்க வாங்க.
தாவுடா தாவு. ஆ ஐயோ டி முடியாது, விட்டுரு, அப்போ வேண்டாம். இந்த அண்ணனை கூப்பிட்டே கூட வெட்டிக்கலாம் விடு.
அவனே கூப்பிட்டு வெட்டிக்காங்க.
ஆ வா, இன்னொரு வாழைப்பூ காட்டுறேன். வெட்ட முடியாது உன்னால?
வெட்டலாம் முடியாதுக்கா, எகாருனாலும் வெட்ட மாட்டேங்குது.
முடியாது. சரி விடு, அடுத்து வாழைப்பூ வெட்டிக்கலாம்.
ம், இதா இருக்கலாம்.
அப்படியே வந்ததே வந்தால் சுரக்காயும் அறுத்தரலாம். இதை இருக்கலாமா? இது எட்டரை தூரத்தில் இருக்குது, அறுக்கிறான். ஆ எல்லாம் காணா மூணான் மா ம இது மேலே ஏறிட்டு இருக்குது. ஆனாலும் சுரக்காயி இப்படி வந்து கொடி ஏறினா தான் காய் காய்க்குன்னு சொல்லுவாங்க. கீழே பந்தல் இருக்கிறத விட கொம்பு ஏறினா தான் காய் காய்க்கும்பாங்க. ஏறட்டும். தேன் வாழை இது ஒரு தார் வந்து நல்லா பெரிய தாரே விட்டுருக்கு. இந்த பூவை இப்போ கட் பண்ணிட்டோமா பழம் கொஞ்சம் பெருசுக்கும் பெருசாயிரும். இந்த பக்கத்தில் இப்போதான் பார்த்தோம். இங்கே பாருங்க, ஒரு பழம் ஒரு தாரே வந்து குருவி சாப்பிட்டு விட்டுருக்குது. நாங்கள் பார்க்காமலே விட்டுட்டோம். இந்த அண்ணன் பதினஞ்சு நாளாக வரல இல்லைங்களா, அதனால பார்க்கல. காட்டுக்கு வந்து ஒரு தாரையே வந்து ஃபுல்லாகவே குருவி சாப்பிட்ருச்சு. சரி பரவாயில்ல விடுங்க, குருவி தானே சாப்பிட்ருக்கு. இதுக்கு மேலே இந்த மரத்தை வெட்டி விட்டு தண்டு வெட்டினோமா போதும். எல்லாரும் சொன்னீங்க, இந்த பிள்ளைங்க தானே சாப்பிட்றாங்க, ஸ்கூல் பிள்ளைங்க, அவங்களுக்கு விட்டுருங்க, அவங்க பறிச்சு சாப்பிட்டு போகிறாங்க வாட்டர் ஆப்பிள அப்படின்னு சொன்னீங்க.
சும்மா விடுறதுக்காக ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் உள்ளே வர பிள்ளைங்க சும்மா இருக்க மாட்டாங்க. அது மரத்தில் ஏறி கிளைய ஒடிச்சு அது சும்மா பயங்கரமாக சேட்டை பண்ண ஆரம்பிச்சிருங்க. அதுக்காக தான் உள்ளே விடாமல் இருக்கிறது. நம்ம பொக்கிஷ மாட்டம் பார்த்து பார்த்து மரங்களை வளர்த்துறோம். ஆனால் அதுங்க அவங்களுக்கு வந்து அதில் பற்றிலாம் தெரியாது. அதனால தான் விடாமல் கட்டுப்படுத்துறது, வேற ஒன்றும் இல்லை. அவங்க சாப்பிட்றதுல இத்தனை குருவி காக்காங்க சாப்பிடும்போது பிள்ளைங்க சாப்பிட்றதுல எங்களுக்கு என்ன வந்துட போகுது. அதனால தான் நான் வேண்டாம், நாங்கள் உள்ள அனுமதிக்காமல் இருக்கிறது, வேற ஒன்றும் இல்லை. ஏதோ ஒன்று சன்னமாக இருந்தால் கூட போதும், ஏதோ ஒன்று கீழே அடியில் இருக்கிறதா பார்த்து வெட்டி விட்டுரு. அப்போ தான் உனக்கு கீழேயும் புதர் இல்லாமல் இருக்கும். இந்த செம்பருத்தி பூ வந்து ரொம்ப அழகாக இருக்குங்க, ஆரஞ்சு கலரில். சரி ஒரு ரெண்டு குச்சி வந்து ஊனி விடலாம், பதியம் போட்டோமாக்கா வேற எங்கேயாவது ரெண்டு இடத்துல வைக்கலாம் அப்படின்ட்டு தாங்க வெட்ட சொல்கிறேன். ஏன்னா இப்போ மழை வந்து பெஞ்சிக்கிட்டே இருக்குது. இந்த டைமில் நம்ம எதை வச்சாலுமே நல்லா பற்றிக்கும், அதுக்காக தான். இது மட்டும் இந்த பூ மட்டும் காலையில் வச்சா சாயந்தரம் கூட வாடுறதே இல்லை. சாமி படத்துக்கு வச்சா அப்படியே வச்ச மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருக்குது அப்படியே. ஆனால் செம்பருத்தி அந்த சிகப்பு பூலாம் வந்து அப்படியே சாயந்தரத்தில் அப்படியே சொங்கி போயிடுது. அதுக்கு தான் போதும் தம்பி, இது ரெண்டு போதும்.
இல்லை, ஆல்ரெடி இது வெட்டி இது இது உடஞ்சிருச்சு.
உடஞ்சிருந்துச்சா?
ஆ,
சரி ஓகே. இதுவே துண்டு துண்டாக வெட்டி கொடுப்பாரு, நான் கவரில் போட்டு வச்சிட்றேன். அதுக்குதான் சரி இன்னைக்கெல்லாம் கொஞ்சம் பதியும் போட்டு வச்சிடலாம் இதுங்க செடிங்களை. இப்போ அடுத்ததாக நம்ம வந்து முருங்கைத்தழை கொஞ்சம் பொரிச்சிட்டு போயிடலான்னு இன்னைக்கு முருங்கைக்கீரையை வந்து பொரியல் பண்ணலான்ட்டு இருக்கேன்.
இது எல்லாமே வெறும் ஹைட்டாகவே இருக்குது.
எல்லாமே ஹைட் ஆகுது. நீ ஹைட்டு கம்மியாகிறதுக்கு அது என்னடா பண்ணும்? மரம் எல்லாமே உன் உயரத்துக்கே இருக்குமா? நீ பின்னாடிக்கிற அந்த கிளைய அப்படியே ஒடிச்சிடு, அது போதும். ஆ அந்த கிளையும் அந்த முன்னாடி உனக்கு முன்னாடி இருக்கிற கிளையும் ஒடிச்சிட்டு வா போதும். பாரு அந்த பக்கத்துல அந்த அவங்க காட்டு பக்கம் போகுது பாரு, அந்த கிளையை ஒடிச்சிடு அந்த அந்த இதுல. அவ்வளோதான். இப்போ எல்லாத்தையுமே பறிச்சாச்சு, போதும் இந்த அளவுக்கு. இது உருவுறதுக்கு எவ்வளோ லேட் ஆயிரும். அவ்வளோதான். இப்போ வந்து நமக்கு இன்னைக்கு சமையலுக்கு தேவையான முருங்கைத்தழை, அதுக்கப்புறம் வந்து வாழைப்பூவு, அதுக்கப்புறம் ஒரு சொரக்காய், அது கூட வந்து முருங்கைக்காய் எல்லாத்தையுமே பறிச்சுட்டேன். இதுக்கு மேலே போய் சமைக்கிற வேலை தான். வாங்க போய் சமையல் வேலையை ஆரம்பிச்சிடலாம். இப்போ சாயந்தரம் ஆயிடுச்சு. விகாஸ் தம்பி இப்போ ஸ்கூல் விட்டு வந்துடுற டைமுங்க. இந்த டைமுக்கு வந்ததும் ஏதாவது ஸ்நாக்ஸ் இருக்குதாமா, ஏதாவது சாப்பிட்றதுக்கு இருக்குதான்னு கேட்பான், கட்டாயமாக கேட்பான். அதனால் இன்றைக்கி என்ன செய்யலான்ட்டு இருக்கேனாக்கா, அவளை வச்சு ஒரு கொழுக்கட்டை ஒன்று செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ரொம்ப ஈஸியானது அவல் கொழுக்கட்டை ஈஸியாக செஞ்சிடலாமா? அது எப்படி செய்யறதுன்னு சொல்லி பார்க்கலாம். ஒரு நமக்கு தேவையான அளவு அவல் எடுத்து நல்லா கழுவிட்டேங்க. கழுவிட்டு ஒரு ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஊறட்டும் அப்படின்னு சொல்லி ஊற வச்சுருக்கிறேன். நான் வந்து கெட்டி அவல் எடுத்திருக்கேன். கெட்டி அவலை எடுத்து கழுவிட்டு ஊற வச்சுட்டேன். பத்து நிமிஷம் ஊறட்டும். அதுக்கப்புறம் என்ன செய்யலாங்கிறத பார்க்கலாம். அவல் நல்லாவே ஊறிடுச்சுங்க. இப்போ இந்த அவலை வந்து நல்லா வடிகட்டிடலாம்.
அவல் நல்லா சாதமாட்டம் நல்லாவே ஊறிடுச்சு. இப்போ நல்லா அழுத்தி நம்ம இதை மட்டும் பண்ணிட்டோமா போதும். தண்ணியை மட்டும் வடிகட்டிட்டோமாக்கா போதும். அவ்வளோதாங்க. இதுக்கு மேலே நம்ம தாளிச்சிட வேண்டியதுதான். அவல் ஊறுனுச்சுனாவே நமக்கு வேலை முடிஞ்சிச்சுன்னு அர்த்தம். இப்போ நம்ம தாளிப்பு கொடுத்துடலாம். இது வந்து என்ன நினைப்பீங்க, இது வந்து ஸ்நாக்ஸு, ஈவினிங் ஸ்நாக்ஸு விகாஸுக்கு தான் செஞ்சுட்டு இருக்கேன். இது வந்து இன்ஸ்டா பேஜுக்கு செஞ்சு வச்சுருக்கேன். ரவை வச்சு ஒரு ஸ்நாக்ஸ் செய்யறது, அவ்வளோதான். இதுக்கு வேலையே முடிஞ்சிருச்சு. இப்போ இதை ஆஃப் பண்ணிடலாம். இதை ஆஃப் பண்ணிட்டு இப்போ இதில் தான் வந்து கொழுக்கட்டையும் வேக வைக்க போகிறேன். அதனால தான் இந்த பாத்திரத்தை எடுத்தேன். இப்போ நம்ம தாளிச்சிடலாம். எண்ணெய் ஊற்றிட்டேன். கொஞ்சமாக கடுகு, கடலப்பருப்பு, கொஞ்சம் உளுத்தம்பருப்பு, இப்போ கருவேப்பிலை நல்லா தெறிக்க போகுதுடா, பச்சை மிளகா, திருகன இஞ்சி, அதுக்கப்புறம் உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். இதுக்கு எல்லாமே இது பண்ணி வைக்கலாம். நம்ம நார்மலாக எப்படி நம்ம வந்து மாவு பச்சரிசி மாவு போட்டு செய்வோம், அதே இது இந்த நம்ம அவல் வச்சு செய்கிறோம், அவ்வளோதான். தேங்காய் பாருங்க, ஒரு கப்பு கொஞ்சமாக திருகி வச்சுருக்கேன். அதை இது கூட சேர்த்திக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாம். உப்பு சேர்த்திட்டு இந்த அவல் இருக்கு இல்லைங்களா, நம்ம வச்சுருக்கிற அவல், அதையும் அது கூட சேர்த்திட வேண்டியதுதான். இப்போ இது நல்லா கிளறி கொடுக்கணுங்க. நல்லா தேங்காயோட சேர்த்தி நல்லா அந்த அவல் வந்து கிளறி வந்துடணும். தேங்காய் அவல் எல்லாமே ஒன்றா சேர்ந்து ஒரு கிளறு கிளறி விட்டுருங்க. அந்த ஈரப்பதம் இப்படி கொஞ்சம் போகிற அளவுக்கு, கொஞ்சம் நம்ம ஈரமாக தானே இருக்குது அவல், அதனால அந்த ஈரப்பதம் போகிற அளவுக்கு ஒரு கிளறு கிளறி விட்டுருங்க. அவ்வளோதாங்க. இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். ஆறுனதுக்கு அப்புறமேட்டு நம்ம வந்து உருண்டை பிடிக்க வேண்டியதுதான். சூடாக இருக்குது, ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் உருண்டை பிடிச்சி கொழுக்கட்டை மாதிரி பிடிச்சி பிடிச்சி எடுத்து வச்சிட வேண்டியதுதான். இது வந்து எடுத்து வைக்கிறேன், நான் இன்ஸ்டா பேஜுக்கு எடுக்கணும். எடுத்துட்டு அப்புறம் காட்டுறேன். அதான் பாருங்கள், எல்லாத்தையும் இப்படி பிடி கொழுக்கட்டை மாதிரி நம்ம பிடிச்சி பிடிச்சி வச்சோமாக்கா சூப்பராக வந்து ரெடி ஆயிரும். கரெக்ட் டைமுக்கு கரெக்டாக அஞ்சரை மணிக்கு ஸ்டார்ட் பண்ணோமா ஒரு ஆஃப் அன் ஹவரில் நமக்கு எல்லா வேலையும், அஞ்சரை மணிக்கு கூட தேவையில்லை, அதுக்கு அப்புறம் ஒரு அஞ்சு நாற்பதுக்கு ரெடி பண்ணோமா கூட ஆறு மணிக்கெலாம் அவன் வரும்போது சுட சுட எடுத்து வச்சிடலாம். இதுக்கு தக்காளி சட்னி இல்லைன்னா சாஸ் ஏதோ ஒன்று கொடுத்தோமா அதை தொட்டுட்டு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். நம்ம வந்து ஹெல்த்தான ஒரு பொருள் கொடுத்த மாதிரி இருக்கும். கண்டது செஞ்சு செஞ்சு பிள்ளைங்க கடையில் வாங்கி சாப்பிட்றதுக்கு இது ஒரு சூப்பரான ஹெல்த்தியான ரெசிபியாக இருக்கும். அவ்வளோதான். ஓகேங்க, கொஞ்ச நேரம் வேகட்டும். அதுக்குள்ளே நான் சட்னி அரைச்சிட்றேன். கொஞ்சம் தக்காளி சட்னி ஏதாவது ஒன்று, கார சட்னி ஒன்று அரைச்சி வச்சிட்றேன். ஓகே, நம்ம கொழுக்கட்டை சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. அவல் கொழுக்கட்டை சுடுது. இருங்க, ஒரு துணி எடுத்துகிட்டு வரேன்.
ம், ஆவி பறக்க கொழுக்கட்டை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது கொஞ்சம் நேரம் ஆறுனதுக்கப்புறம் நம்ம எடுத்தோமா தான் நல்லாயிருக்கும். இப்படியே எடுத்தோமாக்கா அப்படியே கொல கொலன்னு போகிற மாதிரி இருக்கும். அதனால் இப்படியே எடுக்கக்கூடாது. அப்படியே கொஞ்சம் நேரம் ஆறட்டும். இங்கே வச்சிட்றேன். ம், சட்னி அரைச்சி வச்சுட்டேன். அவ்வளோதான். இப்போ விகாஸ் தம்பி வந்தானாக்கா அவனுக்கு வந்து இந்த கொழுக்கட்டையும் இந்த ஸ்நாக்ஸ் இப்போ செஞ்சேன்னு சொன்னேன் இல்லைங்களா, இந்த ஸ்நாக்ஸ் தான் இப்போ கொடுக்க போகிறேன். இது வந்து இன்ஸ்டா பேஜில் போட்டிருக்கேன், வேணுன்னா செக் பண்ணி பார்த்துங்க. நாலு செஞ்சேன், நான் ஒன்று ஹைனார் ஒன்று சாப்பிட்டோம். அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருக்குதுங்க உண்மையாலுமே. நாளைக்கு வந்து தம்பிக்கு வந்து ஸ்கூலுக்கு செஞ்சு கொடுக்க போகிறேன். ஸ்கூலுக்கு கொண்டுட்டு போய் பசங்களோட சாப்பிடட்டும்னு சொல்லிட்டு இது நாளைக்கு செஞ்சு தர போகிறேன். இன்றைக்கி வந்து இதை ஆறட்டும், ஆறுனதுக்கப்புறம் தம்பி கொடுக்கலாம். ஏங்க பஸ் அங்கே மூலையில் தானே கொண்டு வந்து விட்றாங்க, அதில் கூட அவன் வந்து நடந்து வரக்கூடாது.
ம்.
அங்கேருந்து இவ்வளோ தூரம் அங்கே போய் வண்டியில் போய் கூப்பிட்டு வரீங்க.
ஒரு பாசம் தான்
என்னத்த போய் பாசம்? ஆ
பன்னிக்குட்டி மேல.
பாசமே இல்லாத தாய் நீங்க.
ஆமாண்டா, அங்கேருந்து இவ்வளோ தூரம் கூட நடந்து வர முடியாது உன்னால.
நான் நடந்தா வருவேன், எங்க அப்பா தான் கூப்பிட்டு வந்தாரு இன்னைக்கு அதிசயமா.
சரி வா, கை கால் மூஞ்சி கழுவிட்டு ஸ்நாக்ஸ் செஞ்சு வச்சுக்கிறேன், சாப்பிடுவேன் வா.
தகிர் பூரியா?
இல்லை கண்டுபிடிக்கவே முடியல உன்னால என்னன்னு.
இல்ல.
அவல் கொழுக்கட்டை. ஆனால் விகாஸ் வந்து தெ தெகிர் பூரி தான் கேட்டான். என்ன தெகிர் பூரி நான் மறந்து போயிட்டேன்.
ம்.
விகாஸ் கேட்டதையும் நான் மறந்துட்டேன். ஆனால் புதுசாக ஒரு ரெசிபின்னு சொல்லிட்டு இது ரெண்டையும் செஞ்சுட்டேன்.
வாங்க ஸ்பெஷல்.
வந்ததும் தெயிர் பூரி தான் செஞ்சுருப்பேன்னு நினச்சிட்டு தெயிர் பூரியை செஞ்சுக்கிறீங்கன்னு கேட்குறான். சரி நாளைக்கு செஞ்சு தரேன்டா, அதுக்கு ப்ராசஸ் நிறையா இருக்குதுடா, நாளைக்கு செஞ்சு தரேன்டா. ரெண்டு சட்னி அரைக்கணும்டா அதுக்கு.
நான் அரைச்சு கொடுக்குறேன்.
ஆ அரைப்ப அரைப்ப நீ. நாங்கள் மஞ்சள் வச்ச நேரமோ என்னவோ தெரியல, உடனே நல்லா மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. டெய்லிக்குமே சாயந்தரம் ஆனால் நல்லா சோன்னு மழை பெய்ய ஆரம்பிச்சிருதுங்க. வாரத்தில் ஒரு ரெண்டு ரெண்டு நாளாவது மழை பெய்யுது. பா மழையை பார்க்கவே ரொம்ப சந்தோஷமாயிருச்சு எங்களுக்கு. இதில் என்ன பியூட்டினாக்கா, எங்கள் வீட்டாண்ட மழை பெய்யுது, ஆனால் மேச்சேரியில் மழை பெய்யறதில்ல. அந்த மாதிரி இந்த மழை கூத்து பண்ணுது. எப்பவும் போல் விகாஸ் தம்பி காலையில் ஏழு மணிக்கே கிளம்பிட்டாரு. இன்றைக்கி தான் அதிசயமாக ஷூ போடுறாரு. இல்லாட்டினா வந்து ஓபி அடிச்சிட்டு சா வெறும் செப்பல் போட்டே ஓடி போயிடுவார். இன்றைக்கி வந்து பிடி சார் உதைக்கிறதுனால பேசாமல் ஷூ போட்டு போகிறாரு. ஏ தம்பி?
பிடி சார்லாம் வதைக்கல,
ஆ
சலுப்பா இருக்கு.
சலுப்பாக இருக்குதா? அதனாலே ஷூ போட்டு போகலான்னு போறியா?
ஆமா.
சரி பாருங்களேன்.
இல்ல, இந்த ஷூ போட்டா இது கொஞ்சம் இதா பெருசா இருக்குல்ல, இந்த இடம் மட்டும் வலிக்குது.
ஆ ஆ ஓ, அந்த ஹீல்ஸ் இருக்கிறதுனாலயா?
ஆ, ஆ.
என்னடா இத்தினோண்டு ஹீல்ஸ்க்கே வலிக்குதாடா?
அது ஹீல்ஸான்னு எனக்கு தெரில, காலு வலிக்கும்.
ஆ
அது எப்படின்னா இப்படி வந்து இப்படி இருக்கு ஷூக்குள்ள.
ஆ
எனக்கு ஷூக்குள்ள மட்டும் பாருங்க, இங்க வந்து இப்படி இருக்கு.
ஆ ஏண்டா நல்ல பிராண்டாக பேட்டா தாண்டா வாங்கி கொடுத்துருக்குறோம், அதுக்கேவாடா இந்த மாதிரி பண்ணுது?
தெரியல.
தெரியலையே.
பாய் விகாஷ். இன்னைக்கு நம்ம வீட்டுக்கு முன்னாடி பூத்துருக்கு பாருங்க லாவெண்டர் பூவு. சூப்பராக இருக்குல்ல, செம்ம அழகு. இதுக்கு தான் இந்த வீட்டுக்கு முன்னாடி வச்சேன் இந்த கலர் பூ பூக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுவும் அந்த பூ ஃபுல்லாக வெறும் தேனியாக பூ அப்படியே வ மொச்சிட்டு இருக்குது. அப்படியே ஃபுல்லாக பூ ஃபுல்லாக பார்த்தீங்களா, அழகாக இருக்குது. சூப்பர். கேட்டை திறந்ததும் இந்த பூ தான் இருக்குது. நம்ம இது கிளாக்கா இப்போ காய்க்க ஆரம்பிச்சிருச்சு. கிழக்காயில கிழக்காய் நல்லா கொஞ்சம் முத்தி வந்ததுக்கப்புறம் நிறைய ரெசிபி இதில் செஞ்சு போடுறேன். சரி, நம்ம போய் சமையலை பார்க்கலாம். பாட்டு பாரு ஐயாவுக்கு. இல்ல ஏன்டா தம்பி, எல்லாரும் ஏன் சர்வேஸை வந்து ஹாஸ்டல்ல போட்டு போட்டுன்னு கேக்குறாங்க, பதில் சொல்டா.
ம் ம் அடா அன்னைக்கு புது ரோட்டில் அந்த ஹோட்டல் கடைக்கு சாப்பிட போனேன்.
ஆ
அந்த அக்கா உள்ளே போயிட்டு வரைக்கும் எதுவும் சொல்லல ஓனரம்மா.
ஆ
நீங்கள் சக்கரவர்த்தி தானே அப்படின்னு. ஆமாங்க்கா அப்படின்னு.
ஆ
ஏங்க சர்வேஸை போய் ஹாஸ்டலில் போட்டீங்க, நீங்களாம் ஒட்டுக்கா இருக்கீங்க, அவனை மட்டும் தனிமைப்படுத்திட்டீங்க. இல்லைக்கா நைன்த்து டென்த்து வரான், கொஞ்சம் படிக்கணும், வீட்டில் இருந்தால் படிக்க மாட்டேங்கிறான், அதனால தான் அப்படின்னா.
ஆ
சரி, அதுதான் காரணம்.
ஆ இங்க டியூஷன் எதுவுமே நல்லா வசதியான டியூஷன் கிடையாது.
நமக்கு மேச்சேரியில் டியூஷன் பத்தலை. ம்
அதனால கொஞ்சம் நல்லா படிக்கட்டுமேங்கிறதுக்காக தான், வேற எதுவும் காரணம் கிடையாது. அதாவது நிர்மலா கிட்ட கேட்டாங்களாம், நிர்மலா பதிலே சொல்லியாம். அதனால sumathi நீங்களாவது பதில் சொல்லுங்க அப்படின்னு கேட்டாங்க.
அவனை அமுச்சு விட்டு இதுக்கு மேலே நானே முன்னாடி டூரா போக போகிறோம், ஒன்றும் கிடையாது. ஏதோ படிக்கிட்டு அங்கே இருந்தால் சொல்லி கொடுப்பாங்க கொஞ்சம். இங்கே டியூஷன் ஃபெசிலிட்டிஸ் கம்மியாக இருக்குது, அவ்வளோதான்.
அதுக்குதான். ஓகே, சேலம் கிளம்பிட்டாங்க. டாட்டா காட்டுறாப்பா மவளுக்கு இங்கிருந்து.
kaakaikutom ஆர்ட் அண்ட் கிராஃப்ட்ல நீங்கள் ஜாயின் பண்ண வச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் இருக்க இந்த நம்பருக்கு வந்து காண்டாக்ட் பண்ணுங்க. இதில் அஞ்சுலேருந்து பதினஞ்சு வயசு குழந்தைங்க வரைக்கும் ஜாயின் பண்ணிக்கலாம். ஒன் ஆன் ஒன் கிளாஸஸும் அவைலபிளாக இருக்குது. அதர் கண்ட்ரி ஸ்டூடெண்ட்ஸுக்கு கூட அவைலபிளாக இருக்குது. ஸோ இதில் நீங்கள் பண்ண வேண்டியது என்னன்னா, வாட்ஸ்அப்பில் உங்கள் குழந்தைங்களோட நேமும் ஏஜும் எங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நாங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஷேர் பண்ணுவோம். Thank you.